பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு அறிமுகம் இல்லாத, நாம் கண்டுகொள்ளாத அநேக நபர்கள் இருக்கின்றனர். அவர்களில் இந்த காணொளியில் தேவ மனிதன் மோசேயின் தாய் யோகெபேத் விசுவாசத்துடனும் தைரியமாகவும் கர்த்தர் மேல் திட நம்பிக்கையுடனும் செயல்பட்ட இந்த ஸ்திரியை தெரிந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்குவது எவ்வளவு கடினம் என்று நாம் அறிவோம். வரலாற்றில் சில தாய்மார்கள் குழந்தைகளை வளர்த்தெடுக்க சொல்ல முடியாத போராட்டங்களை எதிர்கொண்டுள்ளனர். சில தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை வழிநடத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் தைரியத்தோடு பெரிய சவால்களை எதிர்கொண்டுள்ளனர். அப்படிப்பட்ட ஒரு தாய்தான் வேதாகமத்தில் நம்மால் அதிகம் பேசப்படாத மோசேயின் தாய் யோகெபேத். எபிரேய மொழியில் யோகெபேத்தின் பெயருக்கு கர்த்தர் மகிமையுள்ளவர், மகிமைப்படுத்தப்பட்டார், மகிமைப்படுத்தப்படுவார் என்றெல்லாம் அர்த்தம் உண்டு. யோகெபேத்தின் செயல்கள் ஒவ்வொன்றும் அவளுடைய பெயருக்கு ஏற்றபடி இருந்தது. கர்த்தரை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்ற திடமான தீர்மானத்தில் வாழ்ந்த தலைமுறைகளுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைமுறைக்கும் இனி வாழப்போகும் தலைமுறைக்கும் கர்த்தர் மகிமை உள்ளவராகவே இருப்பார். ஆமேன். குடும்ப பின்னணி. யாக்கோபின் மகன்களில் ஒருவரான லேவியின் குமாரத்திதான் இந்த யோகெபேத். எண்ணாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசித்து நீங்கள் இதை அறிந்து கொள்ளலாம். இவள் வாழ்ந்த காலம் எகிப்திய அடிமைத்தனத்தின் போது கிமு பதினாறாம் நூற்றாண்டு என மதிப்பிடப்படுகிறது. லேவியின் இனத்தவர்கள் இஸ்ரவேலின் வழிபாட்டில் சிறப்பு பங்கு வகித்தனர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அம்ராம் தன் தந்தையின் சகோதரியாகிய யோகெபேத்தை திருமணம் செய்து கொண்டான். அதாவது தன்னுடைய அத்தையையே மணமுடித்து கொண்டான். திருமண முறைகள் மோசேயின் காலத்தில் தான் முறைப்படுத்தப்பட்டது என்பதை நாம் அறிய வேண்டும். அம்ராம் இவரும் ஒரு லேவி இனத்தை சேர்ந்தவர். வேதத்தில் இவரை பற்றி யாத்திரையாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலும், இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும், ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலும் மற்றும் எண்ணாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்திலும் வசனங்களை வாசித்து நாம் அறிந்து கொள்ளலாம்.
யோகெபேத் அம்ராம் இந்த தம்பதிகளுக்கு மூன்று பிள்ளைகள். முதல் குழந்தை மிரியாம், மோசேயின் மூத்த சகோதரி. இவள் ஒரு தீர்க்க தரிசினி என்று யாத்திரையாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசித்து தெரிந்து கொள்ளலாம். ஆரோன் மோசேயின் மூத்த சகோதரர். இவன் இஸ்ரவேலின் முதல் மகா பிரதான ஆசாரியன். மூன்றாவது குழந்தை மோசே, இஸ்ரவேலின் பெரிய தலைவரும் தீர்க்க தரிசியும் நியாயப்பிரமாணங்கள் என்ற சட்டங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். யோகெபேத் பெற்றெடுத்த மூன்று பிள்ளைகளும் தேவனுக்கு ஊழியம் செய்தவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆம் பிரியமானவர்களே, மூன்று தெய்வீக குழந்தைகளை பெற்றெடுத்தவள் தான் இந்த வீரமங்கை யோகெபேத். எபிரேயர்களுக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகளை நைல் நதியிலே வீசிவிட வேண்டும் என்ற பார்வோனின் கட்டளை நடைமுறையில் இருந்த காலத்தில் யோகெபேத் மோசேயை பெற்றெடுக்கிறாள். குழந்தை மிகவும் அழகாக இருந்தபடியினால் அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்தில் குழந்தையை மூன்று மாதம் மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைத்து வைக்கிறாள். பார்வோன் கட்டளையை மீறி குழந்தையை மறைத்து வைப்பது எவ்வளவு கடினமான காரியம். குழந்தை அழும்போது அந்த அழுகையின் சத்தத்தை மற்றவர்கள் கேட்காதபடி குழந்தையை சமாதானப்படுத்துவதும் எவ்வளவு கஷ்டமான காரியம். கட்டளையை மீறியவள் என்று பார்வோனுக்கு தெரிய வந்து இவர்களை கொலை செய்தால் மற்ற இரண்டு பிள்ளைகளும் அனாதையாகி விடுவார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தரை மகிமைப்படுத்த தைரியமாக செயல்பட்டவள் இந்த யோகெபேத். யோகெபேத்தின் இந்த செயல் கர்த்தர் மீது அவளுக்கு இருந்த ஆழ்ந்த நம்பிக்கையையும் தன் குழந்தையை காப்பாற்ற ஆற்றிய தைரியத்தையும் காட்டுகிறது. யாத்திரையாகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலும் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலேயும் நாம் இதை தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் மேற்கொண்டு குழந்தையை ஒளித்து வைக்க முடியாத காரணத்தினால் தண்ணீர் புகாதவாறு ஒரு பெட்டியை செய்து அந்த பெட்டியில் குழந்தை மோசேயை வைத்து நைல் நதியில் விட்டு விடுகிறாள். இது ஒரு அபாயகரமான செயல் என்றாலும் தன் மகனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற விசுவாசத்துடன் இதை செய்தாள் என்று நாம் புரிந்து கொள்ளுதல் சரியாயிருக்கும். குழந்தை தண்ணீரில் வீசி கண்ணெதிரில் குழந்தை சாவதை பார்ப்பதை விட பெட்டியில் வைத்து அனுப்பினால் கர்த்தர் காத்து கொள்வார் என்ற பெரிய விசுவாசத்தோடு அவள் குழந்தையை பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டு விடுகிறாள்.
பிரியமானவர்களே, யோகெபேத் பிள்ளையை காப்பாற்ற நிச்சயமாக ஜெபித்திருப்பாள். அதன் விளைவாக பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின்படி கர்த்தரே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் அவளுக்குள் உண்டாக்கி இந்த காரியத்தை செய்ய வைத்திருப்பார் என்று நாம் திடமாக நம்பலாம். ஆகையால் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் சொல்லியபடி நாளை என்ன நடக்கும் என்று யோசிக்காமல் கர்த்தர் திட்டம் கொடுத்தால் தாமதிக்காமல் அதை நிறைவேற்றிவிட வேண்டும். கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்டு தனது திட்டங்களை நிறைவேற்ற சாதாரணமான ஜனங்களை எவ்வாறு பயன்படுத்தினார் என்பதற்கு இந்த வீரமங்கை யோகெபேத் ஒரு நல்ல உதாரணம். தண்ணீரில் முதலை இருந்தால் என்ன செய்வது, பாம்பு இருந்தால் என்ன செய்வது என்று அவள் சந்தேகப்பட்டாளா என்பது நமக்கு தெரியாது. எது எப்படியோ குழந்தை கர்த்தரால் காக்கப்படும் என்ற விசுவாசத்தில் அவள் இந்த காரியத்தை செய்தாள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதை அவருடைய மூத்த குமாரத்தி மிரியாம் கவனித்துக் கொண்டிருக்கிறாள். கர்த்தர் தன்னுடைய கிரியையை இந்த நேரத்தில் செய்ய ஆரம்பிப்பதை நாம் காண முடியும். இந்த சமயத்தில் தான் பார்வோனின் குமாரத்தி நீராட நதிக்கு வந்தபோது பெட்டியை கண்டு அதை திறந்து அதில் அழுது கொண்டிருந்த குழந்தை மோசேயை பார்த்து அவளுக்கு இரக்கம் ஏற்பட்டது. மிரியாம் முன் வந்து இந்த எபிரேய குழந்தைக்கு பால் கொடுக்க நான் ஒரு எபிரேய பெண்ணை அழைத்து வரட்டுமா என்று கேட்க பார்வோனின் குமாரத்தியும் இதற்கு ஒப்புக்கொண்டாள். மிரியாம் உடனே தன் தாயான யோகெபேத்தை அழைத்து வந்தாள். பார்வோனின் குமாரத்தியிடமிருந்து சம்பளம் பெற்றுக்கொண்டு தன் சொந்த மகனையே வளர்த்து அவனுக்கு தேவையான பயிற்சிகளையும் தனது இனத்தை பற்றிய புரிதலையும் நிச்சயம் கொடுத்திருப்பாள். எகிப்திய பொய் கடவுள்களை பற்றி யோகெபேத் முழுமையாக அறிந்திருந்தபடியால் மோசே அவருடைய பராமரிப்பை விட்டு வெளியேறியவுடன் நிச்சயமாக எகிப்தியருடைய வழிகளை மோசேக்கு கற்பிக்க ஆரம்பிப்பார்கள் என்பதை அவள் நன்றாக அறிந்திருந்தாள். ஆகையால் மோசேயின் இருதயத்தில் எகிப்தியரின் கிரியைகள் ஆளுகை செய்யக்கூடாதபடி கர்த்தர் அவனுக்கு உதவ கர்த்தரிடம் அவள் எவ்வளவு ஜெபித்திருக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்த்து நாமும் நம் சந்ததிகளுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டுள்ளோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜெபமே ஜெயம். இது நிதர்சனமான உண்மை. ஆமேன்.
பிள்ளை வளர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வர கர்த்தரால் பயன்படுத்தப்படுவார் என்பதை யோகெபேத் அப்போது அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் இஸ்ரவேலரின் தலைவரான மோசேயை வளர்த்தெடுத்ததின் மூலம் இஸ்ரவேலரின் வரலாற்றில் யோகெபேத்துக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு என்பதை நாம் மறுக்கலாகாது. பிரியமானவர்களே, நமது நல்ல தீர்மானங்கள் தேவனுடைய திட்டத்திற்கு வழிவகுக்கும் என்றும், ஒரு குடும்பத்தின் விசுவாசம் ஒரு தேசத்தின் விடுதலையிலும் பங்கு வகிக்கலாம் என்றும், தேவனிடம் ஒப்படைத்ததை அவர் திருப்பி கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்றும் விசுவாசித்து விசுவாசத்தோடு குழந்தைகளை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் அவர்களை பெரிய திட்டத்திற்கு பயன்படுத்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. யோகெபேத்தின் நம்பிக்கை ஒரு தேசத்தின் விடுதலை கொண்டு வந்தது போல நாமும் தேவனின் சித்தத்தின்படி நம்முடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் எதிர்காலத்தையும் தேவனிடம் ஒப்பு கொடுக்க மனதாயிருந்தால் கர்த்தர் நம் மத்தியிலும் அதிசயங்களை செய்வார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தலைவராக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையின் அடித்தளத்தை அமைத்தது அவனுடைய தாயார் யோகெபேத். ஒரு தாயின் நம்பிக்கையும் தியாகமும் தன்னலமற்ற சேவையும் எவ்வாறு தேவனுடைய திட்டத்தில் இடம்பெறுகிறது என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். யோகெபேத் குழந்தை மோசேயை பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டாலும் திரும்ப கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்டது போல ஆபிரகாமும் ஈசாக்கை தகன பலிக்காக அழைத்து சென்றாலும் சோதனையில் வெற்றியோடு திரும்பினான். எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஒன்றுதான், கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் திரும்ப கொடுப்பார் என்ற திடமான விசுவாசமும் கர்த்தரில் தைரியமும் இருந்தால் கர்த்தரின் கரங்களிலிருந்து அற்புதங்களை நாம் நம் வாழ்வில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். வாழ்வா சாவா என்ற இக்கட்டான நிலைமையிலும் கர்த்தரை மகிமைப்படுத்த நாம் நம் விசுவாசத்தை அனல் மூட்டுவோம். கர்த்தரில் யோகெபேத்தை போல பயமின்றி நமக்கு எதிராக வரும் காரியங்களை சந்திப்போம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்வோம், ஜெயம் பெறுவோம். நம் மூலமாக கர்த்தர் என்றும் மகிமைப்படுவாராக. ஆமேன். இந்த காணொலியை பார்த்து உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.